குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ அதில் வெந்தயம் சேர்த்துருங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் பீன்ஸு சேர்த்துருங்க. பீன்ஸு சேர்த்துட்டு கேரட் சேர்த்துருங்க. கேரட் வந்து நான் ரெண்டு கேரட் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கத்திரிக்காய் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் சேர்த்துட்டு பட்டாணி வந்து நான் இன்றைக்கி நான் பட்டாணி வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து பட்டாணி வந்து நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அது ஆப்ஷன்ஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இன்றைக்கி நான் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அதில் ஒரு அஞ்சு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாதமும் அந்த பருப்பும் நல்லா குழஞ்சி வரும். இப்போ அதில் புளி தண்ணி சேர்த்துருங்க.